சரண்.
ఉండు ఉండు చూస్తా. లేదు వాళ్ళకి ఏదేది తెలియదు దానికి. హాయ్ பிரேம்.
அதோ வந்துட்டார் பாரு.
அட போடா ஹரி, உங்க ஆத்தா நீ எல்லாம் குடும்பமே அந்த குடும்பம் தான்டா. போடா டேய் போடா. அதை பற்றிலாம் கவலை இல்லை, நீ போ.
என்னடா உனக்கு பிரச்சனை?
அவன் கிடக்குறான்.
பிளாக் பண்ணி விட்டா போயிடுவியா?
இதுதான் முதல் பதிவு.
சொல்லு.
இதுதான் முதல் பதிவுங்களா? Hi fun and entertainment hello.
சரி, பிளாக் பண்ணி விட்டுரு கம்முன்ட்டு அந்த ஹரி.
அப்படியே குமரி மகேஷ் எல்லாம் எங்கள் மேலே தப்பா? சரி ஓகே. மனுஷன் சாப்பாடு சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? சௌந்தர்யாவா? ஐயோ சௌந்தர்யா சிஸ்டர் நேம் வந்து சத்யான்னு வச்சுருக்கீங்க.
அவனுக்கு டைம் அவுட் பண்ணாங்க.
சூர்யா பிரகாஷ் அப்படின்னா கரெக்டு தான். பகல்லையும் இதே வேலை தானே பார்க்குறாங்க. அப்போ என்ன சொல்கிற சொல்லுங்க. பகலில் லைவ் போட்டால் அதை தான் பண்ணுறாங்க. அப்போ பகல்லையும் குடிச்சு தான் இருப்பாங்க இவனுங்க, நைட்டும் குடிச்சு தான் இருப்பானுங்க இவனுங்க.
அண்ட் அவனுக்கு டைம் அவுட் சொல்லு.
எவர் மாதிரி
அது ப்ளூ கலரில் వస్తారు சொல்லு.
ராணி
అది వస్తా ఉంటారు.
அக்கா சொல்லுமா. அப்படியா சேகர்? இன்னைக்கு வந்து தக்காளி தொக்குங்க முட்டை போட்டுது.
அண்ணா அக்கா தஞ்சாவூரிலிருந்து உங்கள் ராம்குமார் ஹாய்ன்னு அவர் எப்போ சொன்னார் பாரு.
இல்லாட்டி 12 மணிக்குள்ளே சாப்பிட்ணும். பிரியா ஷா என்ன சாப்பிட்டீங்க?
இதோ
அந்த குடும்பம் சாப்பிடாம தயவு செஞ்சு எல்லாம் போயிடுங்கன்னு கூட சாப்பிடும்.
சினிமா.
புரியல தென்றல், ஏன் லைவ் போடுறீங்க?
சாப்பிட்டீங்களா எலிஃபேண்ட்? சினிமா எலிஃபேண்ட் சாப்பிட்டீங்களா? உங்க பேரை சொல்லுங்க முதல்ல.
இல்ல அண்ணா சாப்பிட்டீங்களா? காப்பி சாப்பிட்டீங்களா?
ராம்குமார்.
டிஃபன் சாப்பிட்டீங்களா?
ராம்குமார் ராம்குமார் ராம்குமார்.
சிவகுமார் எத்தனை ஒரு பேசுறீங்க? மற்றவங்கள திட்டுறதை விட்டுட்டு லைஃப்பை நினச்சி சொல்லலாம்ல.
என்ன சாப்பிடலாம் பாஸ்கரா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா பிரதர்?
இனிமே தான் சாப்பிடணும்.
சரவணனுக்கு இன்னைக்கு லஞ்சு பிரியாணி அப்படிதான். ஆமாம் ஆமாம், ப்ரோவை கலாய்க்கிறோம். ஓகே சாப்பிடணும் பிரியா சாய்.
யார்?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காலை பாவம் அவங்கள பார்த்துருக்கிறதுனால தான் நைட்டு வரைக்கும் வச்சுட்டு இருக்காங்க.
லைவ் ரொம்ப போறா.
பார்க்கலன்னா புரியல தென்றல்.
எல்லார்கிட்டயும் சண்டை போடுங்க, சரியா போயிடும்.
அட போங்க, ரொம்ப போர். ஆமாம் ஆமாம், சிவகுமார் போர் தான், வேறு லைவுக்கு போங்க. என்னக்கா டுடே ஸ்பெஷல்? டுடே வந்து மாமா வந்து முட்டை போட்ட தக்காளி தொக்கு வச்சுருக்காங்க பிரியா, வா சாப்பிட்லாம். ஆமாப்பா ஆமாம், the natural S.
Hi Ram, Thanjavur Ram, Ramkumar.
அண்ணா அங்கே கோவில் இருக்குது அபுதாபியில். ஓ, அபுதாபியில் கோவில் இருக்கா? பரவாயில்லையே, இப்போ தான் முடிச்சுட்டு வந்தேன். ஆடலும் அது எங்கே இருக்கா? சகோதரி.
என் கமெண்ட
Thank you so much Kamal brother, thank you so much.
படிக்கவே மாட்டீங்கன்னு போட்டிருக்காரு.
யாரும்மா?
அது அவரு கீழே இருக்காரு.
கீழே இருக்கிறவரா? நான் புதுசாக சென்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு கமெண்ட் படிக்கவே மாட்டேறீங்க. என்ன பேர்?
Thank you Kamal.
Karumalayan. Karumalayan தானே உங்கள் பேர்? சொல்லுங்கள் பிரதர். அவசர சாப்பிடணும்னு சொல்கிறது முதல்ல அதை போய் பாருங்க. நான் போய் சாப்பிட்றேன். அக்கா புறம்போக்கு பிறந்த நாய், தொடப்பக்கட்டைக்கு பிறந்தவன். எதுக்கு தான் இப்போ உங்கள் ஆத்தா கக்கி வச்சிருக்காளோ அவ அப்படியே கேட்கலாம். வணக்கம் வணக்கம் சக்திவேல் கவுண்டர், எப்படி இருக்கீங்க?
Vani busy.
ஹாய் அக்கா. பாண்டி welcome. Like போட்டுருங்க. விடமா?
ம். 24 ஹவர்ஸ் போட்டுரு, அப்பதான் வர மாட்டாங்க.
ம். சாப்பிட்லங்க, என் கணவரும் சாப்பிடல, நான் சாப்பிடலாம், அவர் எங்கே சாப்பிடுவார்? ரெண்டு பேருமே தான் சாப்பிடல.
பாவம் அந்த சரண் பிரதர். சரண் மச்சே.
ஆமாம், உண்மையான பூ தான், காக்கட்டான் பூ.